பாத்தீங்கன்னா லைவா நீங்க வந்து ஃபேக்டரி விசிட் பண்ணி பாருங்கன்னு அண்ணன் சொல்றாரு. மிஷின் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு காசு கொடுங்கிறாரு.
ஆமா
நேரா கிளம்பி கோயம்புத்தூர் வாங்க, மிஷின் எப்படி இருக்குதுன்னு ஓட்டி காமிப்பீங்களா?
ஓ கண்டிப்பாண்ணா.
வந்தா நேர்ல? ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணா நம்ம இங்க பாருங்க, வாங்குறாங்க வாங்கல, கத்து கொடுக்க வேண்டியது எங்களோட வேலை. நான் வந்து ஓட்டி காமிச்சு எப்படின்னா இப்படித்தான் ப்ராசஸ், இப்படித்தான் எல்லாமே சொல்லி கொடுத்து அனுப்புவோம்ண்ணா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டீங்க சர்வீஸ் ஓகே, ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்க தரேன்னு சொல்லிட்டீங்க. இதுக்கு முதலீடு எவ்வளவு வேணும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எப்படி நம்ம ஆரம்பிக்கிறதுன்னு நிறைய பேர் தெரியாத இருப்பாங்க.
அண்ணா இதுக்கு அண்ணா இதுக்கு கவர்மெண்டே வந்து லோன் எல்லாம் தருதுண்ணா, லோனெல்லாம் தர்றாங்கண்ணா.
இட வசதி இதெல்லாம் எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்க. லோன்லாம் தராங்க. ஆ நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கற்பூரம் சீசனுக்கு மட்டும்தான் இருக்கும். கற்பூரம் சீசனுக்கு ஓடாதப்ப என்னண்ணா பண்றது?
ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா கற்பூரம் அடிக்கலாம்ண்ணா, சந்தன வெள்ளை அடிக்கலாம்ண்ணா.
ம் ஆ ஆ
இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே முருங்கைக்கீரை டாப்லெட் அடிக்கிறாங்க, அதை அடிக்கலாம்ண்ணா.
ஆ ஆ ஆ ம் ம்
அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா Agal vilakku, Agal vilakku நமக்கு தேவையான சைஸ்ல ஒன்னாம் நம்பர்ல இருந்து நாலாம் நம்பர் வரைக்கும்ண்ணா.
ம்
நீங்க எந்த சைஸ் வேணுமோ டை மட்டும் சேஞ்ச் பண்ணா போதும்ண்ணா.
ஆ ஓ, மிஷின்லாம் மாத்த தேவையில்ல, வெறும் டை மட்டும் மாத்தினா போதும்.
மா மிஷின் பார்த்தா டை மட்டும் மாத்தினாலே போதும். இதுல செம்மண்ணை கொட்டினோம்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க வில்லை அடிச்சு வெளியே வரணும், நமக்கு விளக்கு அடிச்சு வெளியே வரணும்.
ஆ ஆ ஆ ஆ
இது விளக்குக்கு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை சைடு பூரா, திருவண்ணாமலை விருத்தாச்சலம் சைடு பூராவே விளக்கு தானே பண்றாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம மிஷின் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பத்து மிஷின் நானே விருத்தாச்சலம் சைடே கொடுத்துருக்கணும்.
ம் ம்
விளக்கு அடிச்சு ஓடிட்டு இருக்கணும், பிரமாதமா ஓடிட்டு இருக்கணும்.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மல்டி பர்பஸ்.
அதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப ஊதுபத்தி ஸ்டாண்டு மாதிரியும் ரவுண்டா ரெண்டு ஓட்டையோட வருதுன்னா அதுக்கும் அடிச்சு பண்ணிட்டு இருக்கோம்னா அதுக்கும் அதே அடிக்கலாம்ண்ணா.
ஆ ம் ஆ ஃபுல்லா ம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மல்டி பர்பஸ் மிஷின்னே சொல்லலாம்.
ம் மிஷின் சொல்லலாம்,
Six in one five in one அந்த அளவுக்கு ரெடி பண்ணி நம்ம தந்துட்டு இருக்கோம்.
ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னா. கற்பூரத்துக்காக மட்டும் இல்லைண்ணா, இதுல எது வேணாலும் அடிக்கலாம்னா எல்லாத்தையும் சொல்லித்தரேன்.
ம்
லோன் ப்ராசஸ் இருக்கு, நீங்க தாராளமா loan process, tick loan, P M R, Mudra திட்டம், இதுல எல்லாம் லோன் வாங்கிட்டு வாங்க.
ம்
நான் கொட்டேஷன் பேப்பர் வேணா என்கிட்ட கேளுங்க, எப்ப வேணாலும் நான் அனுப்பி விடுறேன். உங்க ஊர் எந்த ஊரோ அந்த ஊருக்கே அனுப்பி விடுறேன்.
ம்
நீங்க தாராளமா வாங்கிட்டு வரலாம்.
நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கப்பா?
ஆனா நம்ம அந்த கற்பூரம் மிஷினு, மெழுகுவர்த்தி அச்சு, ஆஹ் சிறு தொழிலுக்கு தேவையான அத்தனை மிஷினும் செஞ்சுட்டு இருக்கோம்னா.
ஆ ஆ ஓகே ஓகே.
Agal vilakku மிஷினு, அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி, கடல மிட்டாய் அடிக்கிறது, இது எல்லாமே நம்ம சிறு தொழிலில் என்ன இருக்கோ அத்தனை மிஷினும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம ஆர்டர் பேசிக்கலையும் செய்யறோம்.
ஆ
பாத்தீங்கன்னா எங்க கிட்ட கற்பூர மிஷினு வாரண்டியா ரெடியாவே இருக்கும்.
ஆ ஆ
சரிங்களா? நம்ம மிஷின்ல வந்துன்னா ஒரு அஞ்சு ஆறு product அடிக்கலாம்னா.
ம் ஆறு product அடிக்கலாம்.
ஆமா, ம்
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேயே ரெடி பண்ணி எல்லாமே எல்லாமே ரெடி பண்ணி.
எல்லாமே நான் போல்ட் நட்டை தவிர மீதி எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் தானா.
ஆ ஆ ஆ
ஆ நம்மளே எல்லாமே ரெடி பண்ணி நம்ம எல்லாமே, அதனாலதான் நம்ம எல்லாமே கம்மியா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்
எல்லாரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா மற்ற எல்லா பக்கம் வாங்குறத விட ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
ஆனா நம்ம மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா ஏன் உங்களுக்கு பத்து வருஷம் ஆனாலும் மிஷின் அசைக்காது அப்படின்னு சொல்றோம்னா கன்மெட்டல் பேரிங் தான் யூஸ் பண்றோம்னா.
ம் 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 ஆ
என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ள வந்து கன்மெட்டல் புஷ் அடிச்சு பேரிங் தான் போடுறோம்.
ம்
ஆயில் போட போட தேய்மானம் ஆகாது, உங்களுக்கு சைனிங் தான் கிடைக்க முடியும், தேய்மானம் ஆகாது.
ம் ம் ஆ
இதெல்லாம் பாத்தீங்கன்னா சில இது இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே பித்தளையில தான் யூஸ் பண்றோம்.
ம். ஆ.
எங்கே பாட் அந்த பித்தளை பாட்டை போட்டா தான் தேய்மானம் ஆகாதுங்கண்ணா.
ஆ. ஆ, ஆ.
சரிங்களா?
ம்.
மற்ற மெட்டீரியல்ல போட்டோம் அப்படி அலுமினியத்திலயோ காஸ்டிங்லயோ போட்டா சீக்கிரம் தேய்மானம் வந்துரும்ண்ணா.
ஆ, ஆ.
சரிங்களா? நம்ம எல்லாமே பெர்ஃபெக்டா பண்ணி தான் உங்களுக்கு பத்து வருஷம் ஆனாலும் மிஷின் அசைக்காதுன்னு சொல்றதுக்கு காரணமே இந்த ஹெல்மெட்ல யூஸ் பண்றதுனாலதான்.
ம். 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 இப்போ வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டீங்க, சர்வீஸ் ஓகே, ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்க தரேன்னு சொல்லிட்டீங்க. இதுக்கு முதலீடு எவ்வளவு வேணும்? அதே மாதிரி பாத்தீங்கன்னா எப்படி நம்ம ஆரம்பிக்கிறதுன்னு நிறைய பேர் தெரியாத இருப்பாங்க.
அண்ணா இதுக்கு அண்ணா இதுக்கு கவர்மெண்டே வந்து லோன் எல்லாம் தருதுண்ணா.
இட வசதி இதெல்லாம் எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்க. லோன்லாம் தராங்க. ஆ, ஆ.
லோனெல்லாம் தர்றாங்கண்ணா. இப்ப பாத்தீங்கன்னா பிஎம்ஆர் திட்டம் இருக்குண்ணா, முத்ரா திட்டம் இருக்குண்ணா, டிக் லோன் இருக்குண்ணா.
ம். ஆ. ம். ம்.
என்ன சப்போர்ட் வேணாலும் கவர்மெண்ட் நமக்கு லோன் கொடுத்து பண்ணி கொடுக்குது.
ம். ம்.
எங்க கிட்ட கொட்டேஷன் பேப்பர் கேட்கறதுக்கு நாளைக்கே வந்தாலும் நீங்க எத்தனை கொட்டேஷன் கேட்டாலும் நான் தர்றதுக்கு ரெடி.
ம்.
நீங்க லோனை வாங்கிட்டு வாங்க, மிஷினு பிளஸ் ஜிஎஸ்டி ஆஹ் அது பண்ணிட்டு நீட்டா நம்ம பொழைச்சிக்கலாம்ண்ணா.
ம். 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 ஆ, ஆ.
அன்னைக்கு பாத்தீங்கன்னா சராசரி ஒரு தனி நபர் லோனு அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் தர்றாங்கண்ணா.
ம்.
ஏன்னா கவர்மெண்டே சப்போர்ட் பண்ணுதுண்ணா.
உண்ம ஆ, ஆ.
நம்ம சிறு தொழில் பண்றதுக்குன்னே தனியா தர்றாங்க லோனு. நீங்க போய் லோனுக்கு கேட்டு வாங்க, அப்போவே வந்து கொட்டேஷன் பேப்பர் தரோம், நீங்க தாராளமா வாங்க.
ம். ம்.
ஆ
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து இவங்களோட ஃபேக்டரியை விசிட் பண்ணி பார்க்கணும்னா வந்து நேரா கோயம்புத்தூர் வாங்க. பாருங்க எவ்வளவு மிஷின்ஸ் வச்சுக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னென்ன மிஷின்ஸ் நான் இன்னும் பண்ணிட்டு இருக்கிறீங்க இதை தவிர, கற்பூரம் தவிர?
அண்ணா கற்பூரம் தவிர பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடல மிட்டாய் அடிக்கிறதுனா, அப்புறம் பாத்தீங்கன்னா இதுலயே டாப்லெட், இதுலயே பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை டாப்லெட்லாம் அடிச்சுக்கலாம்ண்ணா.
ம். ஆ. ஆ, ஆ.
அதுலயே வந்து இப்ப பல்லு பொடியே இப்ப டாப்லெட்ல வருதுன்னா, சால்ட் டாப்லெட்ல வருது.
ம், ம். ம்.
இது எல்லாமே அடிக்கிறது மாதிரி நம்மகிட்ட எல்லாமே நம்ம உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும்.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு சிறு தொழில் தயாரிக்கக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆனா சிறு தொழிலுக்கு தேவையானது எப்போ வந்தாலும் சரி, நான் சிறு தொழில் சம்பந்தப்பட்ட மிஷினு எந்த மிஷின் வேணாலும் என்னை அணுக சொல்லுங்க, எப்போ வேணாலும் நான் பண்ணி தர்றேன்.
ஆ. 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 ம்.
ம்
ஆ, ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங், ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம சொல்லி தரோம்.
எல்லாமே சொல்லி தரேங்கண்ணா.
ஆ.
எல்லாமே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கற்பூரம் தயாரிக்கிற மிஷின் மட்டும் இல்லைங்க, ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு குறு சிறு தொழில் தயாரிக்கக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. இப்ப லைவா அவங்க ஓனரை விசிட் பண்றோம். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களாண்ணா?
அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கேங்கண்ணா.
அண்ணா நம்ம வந்து பாத்தீங்கன்னா எ- நிறைய நாள் அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபேக்டரி ஒரு கடல் மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
பண்ணிட்டு இருக்கேண்ணா, பண்ணிட்டு இருக்கேண்ணா.
சிறு தொழில்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் லேடிஸ்லாம் வீட்டுல இருக்கிறீங்களா எக்ஸ்ட்ரா ஒரு வருமானத்துக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னென்ன பண்றோம்னு முதல்ல சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்கண்ணா.
ஆ.
அண்ணா நம்ம பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி அச்சுண்ணா, கற்பூர மிஷினுண்ணா, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி மிஷினு, ஆட்டோமேட்டிக் கேட்டால் ஆட்டோமேட்டிக்கு, மேனுவல் கேட்டால் மேனுவல், எது வேணாலும் நம்மகிட்ட கிடைக்கும்ண்ணா.
ஆ. ஆ. ம். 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 ம்.
சிறு தொழில் சம்மந்தப்பட்டது எது கேட்டாலும்.
ஆ.
சரிங்களா?
சரிங்கண்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க ஒரு பத்து பதினஞ்சு மிஷின் சொல்றீங்க.
ம்
அதெல்லாம் எனக்கு வேணாம். இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டி வந்து அதிகமா இருக்குது. இந்த ஒரு மிஷின் வாங்கினா கிட்டத்தட்ட அஞ்சு product மல்டி product மாதிரி எனக்கு வேணும்.
கண்டிப்பாங்கண்ணா.
அது என்ன பார்க்கலாம் இன்னைக்கு இந்த வீடியோல?
அண்ணா கற்பூர மிஷின் போனோம்னா நம்ம தாராளமா பண்ணிக்கலாம்.
ஆ.
நம்ம பார் இருக்குல்லண்ணா, பார் மாதிரியே நமக்கு டை செஞ்சு நம்ம போட்டு இங்க அடிச்சுக்கலாம்.
ம். ஆமா.
நீங்க பார் வாங்கி உடைச்சு தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்ப அது மாதிரி இல்லாம இப்ப கற்பூரத்தை நம்ம பார், இப்ப கட்டி கற்பூரம் வேணும் அப்படின்னாங்கன்னா நம்ம பார் மாதிரி போட்டுக்கலாம்ண்ணா.
ம். ஆ. ஆ.
வெள்ளை கற்பூரம் வேணும்னா அதுக்கு தனியா டை இருக்குண்ணா, ரவுண்ட் டை, ஸ்கொயர் டை.
ஆ.
இந்த பாருங்க, இப்ப இது பாத்தீங்கன்னா பார் மாதிரியே இது அஞ்சு ரூபா சைஸ்ண்ணா.
ம், ம். ம். ஆ, ஆ. அஞ்சு ரூபா சைஸ். ஆ.
அப்ப இந்த மாதிரி பார் மாதிரி டை, நமக்கு டை என்ன சைஸ் நீங்க கட் பண்ணா கூட ஒரு சேஃபா வராதுன்னா.
ஆ, ஆ.
இதுல போட்டு அடிச்சோம் அப்படின்னா வெயிட்டும் லெஸ்ஸா வரும், நமக்கு சேஃபும் மக்களுக்கு போய் கரெக்டா கிடைக்கும்.
ஆ. ம்.
ஆஹ் உடையாம கிடைக்கும்னா
ஓகே, ஓகேண்ணா. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மல்டி பிஸ்னஸ்ல ஒரு அஞ்சு இது பிஸ்னஸ் நம்ம பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இதுல Agal vilakku அடிக்கிறோம், நம்ம எது வேணாலும் உங்களுக்கு என்ன அடிக்கணும்னு சொல்றீங்களோ அது மாதிரியே நாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ. ஆ. ம். ஆ.
அகல் விளக்கு, சந்தன விளக்கு எல்லாமே கத்து கொடுத்து தானே எங்க மிஷினே வெளியே வந்துருக்கோம்.
இதெல்லாம் எப்படி நீங்களே எல்லாம் சொல்லி கொடுத்துருவீங்களா? இப்ப டையை மாத்துறதுக்கெல்லாம் ஒரு ஒரு டைம் மிஷின் இங்க எடுத்துட்டு வரணுமா இல்ல?
கண்டிப்பா அவங்க இல்லைண்ணா அவங்கள உட்கார வச்சு இங்க இருந்து ட்ரைனிங் கொடுத்து தான் நான் வெளியே அனுப்புறேன்.
ஆ. ஆ. இப்ப இந்த டையெல்லாம் ஏ டு ஜெட் அவங்களே மாத்திக்கலாம்.
அவங்க ஏ டு ஜெட் அவங்களுக்கு காமிச்சு ரெண்டு நான் மிஷினோட அப்படியே டையெல்லாம் எப்படி மாத்துறது, எப்படி உட்கார்ந்து சைஸ் வைக்கிறது, எத்தனை கிராம் எப்படி வைக்க போறீங்க எல்லாமே சொல்லி கொடுத்துறோம்.
ஆ. ஆ. இதெல்லாம் படிச்சவங்க தான் செய்யணுமா இல்ல ஒரு லேடிஸ் கூட செய்யலாமா?
ஆனா அப்படியெல்லாம் இல்லைன்னா நான்லாம் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் வெள்ளாடு மேய்ச்சிட்டு வந்தவனா இன்னைக்கு நான்லாம் வந்து பண்ணிட்டு இல்லைங்களா.
ஆ. ஆ.
நான் அந்த மாதிரி இருக்கவங்களை கஷ்டப்படுறவங்களை பார்த்து நானும் அந்த அளவுக்கு கஷ்டத்துல இருந்து வந்தவன்.
ஆ. ஆ.
அதனால எல்லாருக்கும் நம்ம சொல்லி கொடுத்து தானே அனுப்புவோம் கண்டிப்பா.
ஆ. சரிங்கண்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைவா நம்ம எங்க வரணும்? அந்த மிஷின்லாம் பார்க்கணும்னா எங்க வரணும்?
ஆனா கோய கோயம்புத்தூர் ஆவரம்பாளையம்னா கோயம்புத்தூர் ஆவரம்பாளையம் ரெட்ரோஸ் பேக்கரிக்கு பின்னாடி ஸ்ரீவள்ளி நகர் சுமதி பவுண்டரி.
அட்ரஸ் சொல்லிருங்க. ஆ. ஆ. ம். ம், ம்.
ம் இதான் நம்ம அட்ரஸ்ண்ணா.
சரிண்ணா, இங்க வரோம், வரதை பத்தி பிரச்சனை இல்ல.
ம் ஆனா பாருங்க, நானா நானா இருந்தாலும் போன்ல பார்த்துட்டு ஐயோ நான் உங்க மிஷினே பார்க்கல, நான் உங்களுக்கு மிஷினுக்கு பணம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்கண்ணா.
சில பேர் ரேட்டு கேட்பாங்க, மிஷினை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா. ஆ. ஆ.
ஏன்னா சும்மாவே செய்யாதவன் கூட நான் செய்யறது மாதிரி என்னோட போட்டோவை எடுத்து போட்டு கூட நான் செய்யறேன்னு சொல்றான்.
ஆ. ம்.
அப்ப அதனால என்னை வந்து பார்க்காம யாரும் எனக்கு பத்து பைசா தர வேண்டாம்.
ஆ. ம், ம்.
ஆஹ் என்னை வந்து மிஷினெல்லாம் பார்த்துட்டு ஓகே ஒரு மிஷின் செய்யறாருன்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அப்புறம் பணம் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஏமாந்துடுறாங்கண்ணா.
இவங்களோட contact details, address, location map டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். லைவா ஒன்ஸ் ஒரு டைம் மிஷின் எப்படி இருக்குன்னு வந்து லைவா விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸா இப்படி தான் வேணும் அப்படின்னாலும் ரெடி பண்ணி தராங்க. ஃபுல்லா லைவா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. நேர்ல இருந்து வர ஊர்ல இருந்து கிளம்புறவங்க, வெளியில இருந்து வெளியூர்ல இருந்து வந்தீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மிஷின் மிஷினோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னாலும் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்னைக்கு ஆர்டர் போட்டா எத்தனை நாள் நான் மிஷின் கிடைக்கும்?
ஆனா அன்னைக்கே அப்பவே கிளம்பி வரலாம்ண்ணா.
ம். ஆ.
பணத்தோட வந்தாங்கன்னா அப்பவே ஏத்திட்டு போகலாம்.
அப்பயே ஏத்திட்டு போலாம். அந்த அளவுக்கு ஸ்டாக் ரெடியா இருக்கு.
ஆமா, அப்பவே ஏத்திட்டு போகலாம். அந்த ஸ்டாக் ரெடியா இருக்கு.
ஆ.
நம்ம இன்னைக்கு நாளைக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு இன்னைக்கு தரேன், ஒரு வாரம் கழிச்சு தரேன், அந்த பஞ்சாயத்துல இல்லைன்னா நான் நாளைக்கே பணத்தோட வந்தாங்கன்னா அப்பவே ஏத்தி விட்டுருவோம்.
அந்த பதிலாம் கிடையாது. ஆ. சரிண்ணா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய
நம்ம எப்பயுமே ஒரு பத்து மிஷின் நின்றுட்டே இருக்கணும்.
பத்து மிஷின் நின்னுட்டே இருக்கிறோம்.
ஆஹ்
இப்ப நிறைய பேர் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு ரா மெட்டீரியல் கொடுக்குறேன், பை பேக்குங்கிறாங்க. அதெல்லாம் ஆ.
பைபேக்ன்றது உண்மையான பைபேக்ன்னு சொன்னால அது ஃப்ராடுண்ணா.
ஆ.
நம்ம ஈமுக்கோழி வளர்த்த கதையெல்லாம் பார்த்திருக்கோம்.
ஃப்ராடு. ஆ.
அப்படி இருந்து தயவு செய்து நான் கையெடுத்து கும்பிடுவேன், பைபேக்ல போயிடாதீங்க, உங்க திறமையோட வாங்க, நீங்க பொழைச்சுக்கிறதுக்கு என்ன வழியோ நான் எல்லாமே சொல்லி தர்றேன் அப்படின்னு நான் நிறைய பேர்த்திட்ட நான் கெஞ்சி கெஞ்சி சொல்லியிருக்கேன்.
ஆ. ஆ. ம். ஆ, ஆ.
பைபேக்னாலே ஃப்ராடுண்ணா. அது சும்மா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே அடிக்காத மிஷினை கோயில கொடுத்து ஒன்னே கால் லட்சத்தை வாங்கிட்டு ஏமாத்துறானுங்க.
ஆ, ஆ.
என்கிட்டயே வந்து நிறைய கிடக்குது.
ம். ம்.
ஆஹ்
பாத்தீங்கன்னா லைவா நீங்க வந்து ஃபேக்டரி விசிட் பண்ணி பாருங்கன்னு அண்ணன் சொல்றாரு. மிஷின் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு காசு கொடுங்கிறாரு.
ஆமா,
நேரா கிளம்பி கோயம்புத்தூர் வாங்க. மிஷின் எப்படி இருக்குதுன்னு ஓட்டி காமிப்பீங்களா வந்தா நேர்ல?
ஒரு கண்டிப்பா அண்ணா நம்ம இங்க பாருங்க, வாங்குறாங்க வாங்கல, கத்து கொடுக்க வேண்டியது எங்களோட வேலை.
ஆ. ஆ. ஆ.
நான் வந்து ஓட்டி காமிச்சு எப்படின்னா இப்படித்தான் ப்ராசஸ், இப்படித்தான் எல்லாமே சொல்லி கொடுத்து அனுப்புவோம்.
ஆ. ஆ.
ஆனா அந்த மிஷின் என்னன்னு கேட்டீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் மிஷின்.
ஆ, ஆ.
ஆட்டோமேட்டிக் மிஷினு சைலண்ட்னா சவுண்டு வராதுண்ணா.
ஆ. சைலண்ட். ஆ.
சிங்கிள் பேஸ் வீட்டு கரண்ட் தானா.
ம்.
சரிங்களா? மிஷின் வந்து சிங்கிள் பேஸ் வீட்டு கரண்ட்.
ஓகே, ஓகேண்ணா. ஆ.
பத்து ஈஸியா நான் லேடிஸ் பண்றது மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் எப்படிண்ணா ஒரு லேடிஸ் கூட ஈஸியா ஹேண்டில் பண்ண? ஆ, ஆ.
ஆஹ் மற்றபடி கஷ்டப்படுத்துறது மாதிரிலாம் இல்லைண்ணா.
ஆ.
சரிங்களா?
இது இப்ப வாரண்டிலாம் எப்படிங்கண்ணா இருக்குது? மிஷினோட வாரண்டிலாம்?
ஆனா மிஷின் வாரண்டி மோட்டருக்கு மூணு வருஷம் கேரண்டிங்கண்ணா.
ஆ.
மீதி பத்து பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் ஆனாலும் மிஷின் அசைக்காதுண்ணா.
இப்ப இந்த மிஷின்ல போனா என்ன போவோம்? இப்ப நாளைக்கு நாங்க வாங்கிட்டு போனா என்ன சர்வீஸ் ஏதாவது பிரச்சனை? சர்வீஸ்க்கு நான் எங்க கான்டாக்ட் பண்றது?
ஆனா இங்க பாருங்கண்ணா, எப்போ கூப்பிட்டாலும் நாங்க வீடு தேடி வந்துருவோம்.
ஆ.
எங்களுக்கு சர்வீஸ் காசு கொடுத்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கே போய் நாங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ம், ம்.
அது போக அவங்களுக்கு எல்லாத்தையுமே சர்வீஸ் வராத அளவுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து அனுப்பிடுறோம்.
இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா டைக்கு ஒரு பக்கம் மிஷின் வித்ததோட சரி, எங்களுக்கு டை கிடைக்க மாட்டேங்குது அப்படி இப்படிங்கிறாங்க.
அண்ணா எங்க கிட்ட எங்க கிட்ட எங்க கிட்ட அதிகமான டையை நான் உங்களுக்கு என்ன மாதிரி எந்தெந்த டைப்ல டை வேணுமோ அத்தனை வெரைட்டிஸ்லயும் டை கிடைக்கும்ண்ணா.
எங்ககிட்ட எப்படிண்ணா இருக்கா? ஆ. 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 ஆ, ஆ.
சரிங்களா?
ம்.
அத்தனை வெரைட்டிஸ்லயும் கிடைக்கும். நான் மிஷினோட ரெண்டு டை கொடுத்துட்றேண்ணா.
ம். ஆ.
நம்மளோட மிஷினோட விலை பார்த்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பிளஸ் ஜிஎஸ்டினா.
ம்.
இதே எங்ககிட்ட ஐம்பதாயிரம் ரூபாயில ஸ்டார்டிங் இருக்குண்ணா மிஷினு.
ம், ம். என்ன சொல்றீங்க? ஐம்பதாயிரம் இருந்து இருக்கு.
ஆமா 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 ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூட மிஷின் இருக்குண்ணா.
ஆ. ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மிஷின் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்மியாகும்ண்ணா.
ஆ.
ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ தான் அடிக்கும்.
ஆ, ஆ.
இது ஒரு மணி நேரத்துக்கு பதினஞ்சுல இருந்து இருபது கிலோ அடிக்கும்ண்ணா.
ம். ஆ, ஆ.
சரிங்களா?
ஒரு மணி நேரத்துக்கு பதினஞ்சுல இருந்து இருபது கிலோ அடிக்கலாம்.
இருபது கிலோ அடிக்கும்ண்ணா. ஒரு கிலோ பவுடரோட விலை அறுநூறு ரூபாய்ங்கண்ணா.
ஆ, ஆ. ஆ. இப்ப நீங்க பவுடர் சொல்றீங்க, ரா மெட்டீரியல்ஸ்லாம் நிறைய டிமாண்டா இருக்குது, கிடைக்க மாட்டேங்குதுங்கிறாங்க.
இதுல ஒரு நாள் ஆ
அதெல்லாம் எப்படின்னா?
அண்ணா எங்களுக்கு அட்ரஸ் கிளியரா நான் உங்களுக்கு ஓன் ப்ரொடக்ஷன் பண்ற கம்பெனியோட அட்ரஸே தரேண்ணா.
ஆ, ஆ.
கிளியரா எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓ, ரா மெட்டீரியல்ஸ் எங்க கிடைக்குது எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுறீங்க.
எல்லாமே சொல்லி தரேங்கண்ணா.
ஆ.
ஒரு நாளைக்கு சராசரி நம்ம பத்து ரூபா சம்பாதிக்கலாம்ண்ணா. பத்தாயிரம் தாராளமா சம்பாதிக்கலாம்ண்ணா.
பத்தாயிரம் சம்பளம். ஆ. ஆ, ஆ.
சரிங்களா?
ஆ.
மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு இருபது கிலோ அடிக்கும்ண்ணா.
இருபது கிலோ அடிக்கும்.
நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இப்படி வந்த ஆளுண்ணா.
ஆ. ஆ. ஆ.
இப்ப வந்து நான் இப்ப தொழில் பண்ணிட்டு இருக்கேன்னா நான் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு நான் கைவிடுவேன்னா நான் கிளியரா எல்லாமே சொல்லி கொடுத்துட்றேன்.
ம், ம். சரிங்கண்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மிஷின் வந்து ஆர்டர் கொடுத்தாதான் கிடைக்குங்களா, இல்ல எனி டைம் இங்க வந்தாலும் கிடைக்குங்களா?
இல்லைண்ணா நம்ம இல்லைண்ணா நாளைக்கே பணத்தோட வந்தாலும் அப்பவே மிஷின் ஏத்தி விடலாம்ண்ணா.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா லைவாவே பாருங்க, எல்லாம் ரெடியா இருக்கு.
மிஷின் எல்லாமே ரெடியா, ஆமா நாங்க ரெடியாவே அவைலபிளா வச்சிருப்போம்ண்ணா.
ஆ, சரிங்கண்ணா.
ஆ
இது வந்து ஓட்டி பார்க்கலாமா நம்ம நேர்ல வந்தா கம்பெனில?
கண்டிப்பா பாக்கலாம்ண்ணா, கண்டிப்பா பார்க்கலாம்.
ஆ. ஆ.
டை போட்டு உங்களுக்கு பவுடரை போட்டு எப்படி அடிக்குது எல்லா விஷயத்தையும் நம்ம கத்து கொடுத்துடலாம்ண்ணா. பாட்டி எல்லாம் கத்து கொடுத்துடலாம்,
எல்லாமே கத்து கொடுத்துடலாம். எப்படி பவுடர் போட்டு நம்ம ரெடி பண்றோம் எல்லாமே பண்ணிக்கலாம்.
எல்லாமே பத்து கொடுத்துடலாம்ண்ணா.
ஆ, ஆ, ஆ.
ஆ மிஷின் வந்து தரமா இருக்குண்ணா.
ம்.
இருநூத்தம்பது கிலோ வெயிட்டுங்கண்ணா.
ஆ.
பத்து இருபது வருஷம் நாளும் அசைக்காது. நம்ம மிஷின்ல நாலு அஞ்சு product அடிக்கலாம்ண்ணா.
ம். ம், ம்.
கற்பூரம் அடிக்கலாம், சந்தன வெள்ளை அடிக்கலாம் அண்ணா.
சரி, இதெல்லாம் ஃபிட்டிங்லாம் என்னென்ன பண்ணலாம்?
இதுல எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா.
ஃபிட்டிங் நீங்களே வந்து பண்ணி தருவீங்களா? இல்ல நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க.
நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அஞ்சு product அடிக்கலாம்ண்ணா.
ம். ஆ.
கற்பூரம் அடிக்கலாம், சந்தன வெள்ளை அடிக்கலாம், பாச்சா உருண்டை அடிக்கலாம்.
ம். ம். ம்.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா அகல் விளக்கு, அகல் விளக்கு எடுக்கலீங்களா?
ஆ. ஆ. ஆ, ஆமா.
ஆமா.
Agal vilakku அடிக்கலாம்னா நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாறு product அடிக்கிறதுனால ஈஸியா நம்ம வந்து இதுல மார்க்கெட்டிங் பண்ணி போயிட்டு இருக்கலாம்.
ஆ. ம். ம். இப்போ இந்த ஒரு மிஷின் வாங்கிட்டோம்னா கிட்டத்தட்ட டையை மட்டும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கலாங்கிறீங்க.
ஆனா மாத்தி மாத்தி அடிச்சுக்கலாம்னா.
ஆ.
ஆனா நம்ம நல்ல கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு நம்ம எப்ப என்ன சப்போர்ட் வேணாலும் பண்ணி தரலாம்னா.
ஆ.
ஆனா நான் எப்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்து இந்த அளவுக்கு உட்கார்ந்துருக்கேன்.
ஆ.
இதே மாதிரி கஷ்டப்பட்டு வர்றவங்களுக்கு நம்ம அவங்கள முன்னேறதுக்கு என்ன வழியோ அத்தனை இதையும் சொல்லி கொடுத்துடலாம்.
ஆ. ஆ. ம்.
ஆனா அது மெழுகுவர்த்தி செய்யற மிஷின்னா செமி ஆட்டோமேட்டிக் மிஷின், சரிங்களா?
இது மெழுகுபத்தி. ஆ, ஆ. இதுல எத்தனை மெழுகுபத்தினா வரும்?
ஆனா இது இருநூறு பீஸ் வரும்னா.
இரநூறு பீஸ் தயாரிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, நாம தான் சொந்தமா ரெடி பண்ணிட்டு இருக்கோம்னா.
இது ஃபுல்லாமே நாம தான் ரெடி பண்றோம் எல்லாமே. ஆ, ஆ.
அதாவது ஆர்டர் கொடுப்பாங்க, நம்ம அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிட்டு அவங்களுக்கு உடனே உடனே எல்லாமே ரெடி பண்றோம்னா.
ஆ. இது என்னண்ணா கற்பூர மிஷின்?
இது கற்பூர மிஷினுங்கண்ணா, சரிங்களா?
ஆ, ஆ. சரி, மிஷின்லாம் நீங்க வச்சிருக்கிறீங்கன்னா இதெல்லாம் எப்படிங்கண்ணா வந்து வந்து நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கலாம்னா நேர்ல வரணும்னா எங்கண்ணா வரலாம்?
ம் ஆமாண்ணா. அண்ணா கோயம்புத்தூர் வரணுங்கண்ணா, சரிங்களா?
ஆ, ஆ.
இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா இதுல இப்ப நமக்கு கற்பூர மிஷின்லயே ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குண்ணா, சரிங்களா?
ம். ஆ. ம்.
ஒன்னு சைலண்ட்னா, ஒன்னு நல்லா சவுண்டு வந்தாலும் ப்ரொடக்ஷன் மெழுகு திரியாச்சுண்ணா, மெழுகுபருத்தி ஆச்சு.
ம். இதெல்லாம் மெழுகுபத்தி வச்சிங்களா? ஆ, ஆ.
எல்லாமே ஓன் ப்ரொடக்ட்னா நம்ம ஒன்னா சிறுசு வரைக்கும் உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ அத்தனை சைஸ் கிடைக்கும்,
இதுல வந்து சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஒரு கஸ்டமைஸா வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம் இல்லைங்களா?
ரெடி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ம். நீங்க வாங்குறீங்களோ வாங்கலையோ, ஒன்ஸ் கற்பூரம் தொழில் தொழில் தயாரிக்கணுமோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஒரு பத்து பதினஞ்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனோட லிங்க் நம்ம கீழே கொடுக்குறோம். அதனோட டீட்டெயில் வேணும்னாலும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேரை தொழில் தொழிலதிபர் ஆகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோ மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye. வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.